ஸ்ரீ குருப்பியோ நமகா கிங் டுவெண்ட்டி ஃபோர் செவன் நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல எல்லாரும் எதிர்பார்த்து காத்துக்கொண்டு இருக்கக்கூடிய குரு பயிற்சியின் பலன்கள் தான் இப்போ நம்ம கேட்க போறோம் குரு அப்படிங்கிறவர் முழு சுபகிரகம் சில ராசிக்காரர்களுக்கு அவர் யோகராக வருவார் சிலருக்கு அவயோகராக வருவார் எப்படி இருந்தாலும் கோச்சாரத்தில் குருவின் பார்வை அப்படிங்கறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது குழந்த பாக்கியம் வேணுமா திருமண பாக்கியம் வேணுமா தொழில வளர்ச்சி வேணுமா எதை எடுத்தாலும் பொருளாதாரத்துல உயர்வு வேணுமா எதை எடுத்தாலும் இந்த குருவின் அனுகிரகம் அப்படிங்கறது பரிபூர்ணமாக வேணும் அப்படிப்பட்ட குருவானவர் இந்த மங்களகரமான குரோரி வருடத்துல சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் ஒன்னாம் தேதி பகல் ஒரு மணி அளவுல மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த இந்த பெயர்ச்சியானது தேதியில் நிகழப்போகிறது ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து கன்னிராசி விருச்சக ராசி மகர ராசி இந்த மூன்று ராசிகளையும் பார்வையிட போறார் இவருடைய பார்வையினால் பலம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக உயர்வடைய போறாங்க இது எல்லாமே இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்க போறோம் இந்த பொது பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது ஜாதகம் அப்படிங்கறது வேறுபடும் அவங்கவங்க ஜாதகத்துல என்னென்ன தசாபுக்தி காலங்கள் போகுது அதை பொறுத்துதான் இங்க பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள்ல எத்தனை உங்களுக்கு நடக்கும் எத்தனை நடக்காம போகும் அப்படிங்கிறதும் இருக்கு நிறைய பேருக்கு வந்து பொதுப்பலங்களை சொல்ற மாதிரி பலன்கள் நடந்து சந்தோஷமா இருக்காங்க சிலர் வந்து எனக்கு அது நடக்கலையே அப்படிங்கற ஒரு ஆதங்கத்துல இருப்பாங்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா புக்தி உங்களுக்கு சாதகமற்ற தசா காலமாக இருக்கிறதுனால எந்த கோச்சாரத்துல குரு வந்தாலும் சரி சனி வந்தாலும் சரி உங்களுக்கான நிகழ்வுகள் அப்படிங்கறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும் அந்த வகையில இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது. King 24 into 7 app download King 24 into 7. அன்பான கடகராசி அன்பர்களே. எப்ப என்னுடைய ராசியை சொல்லுவாங்க அப்படின்னே பார்த்துட்டு இருப்பீங்க ஏன்னா ஏற்கனவே அஷ்டம சனி அதுல நிறைய சங்கடங்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி இந்த குரு பயிற்சியாவது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆவல் உங்களுக்குள்ள நிச்சயம் இருக்கும் இந்த குருவானவர் உங்களுக்கு பதினோராம் இடத்திற்கு வருவதனால் இந்த குரு பயிற்சி கடகராசிக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகிறது பதினொன்னு அப்படிங்கிறது லாபஸ்தானம் எதிலுமே ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறது பதினோராம் இடத்துல குரு அமர்றதுனால இல்லத்துல இருக்கக்கூடிய பெரியவர்களை கொஞ்சம் அனுசரித்து நடந்து போங்க அவங்கனால சில சில சங்கடங்கள் வரலாம் நல்லதுதான் நமக்கு சொல்லுவாங்க ஆனா நம்முடைய மனது அது கேட்கற நிலைமையில இருக்காது இருந்தாலும் பொறுமையாக சில விஷயங்களை கேட்டுக்கொள்வது வேலை செய்யற இடத்துல இருக்கக்கூடிய மேலதிகாரிகளை அனுசரித்து நடப்பது இதெல்லாம் மட்டும் கடகராசி என்பர்கள் மனதுல வைத்துக் கொள்ளணும் பதினோராம் இடத்துல அமர்ந்த குருவின் பார்வையானது உங்களுக்கு மூன்று ஐந்து ஏழு இந்த மூன்று பாவகங்கள்ல விழப்போறது மூன்று ஐந்து ஏழு அப்படிங்கிறது ஒரு புகழை கொடுக்கக்கூடிய அமைப்பு இத்தனை நாளா உழைச்ச உழைப்புக்கு அங்கீகாரம் நல்ல ஒரு பாராட்டு ஏதோ ஒரு விதத்துல ஒரு சன்மானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் அற்புதமாக இருக்கும் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள் இந்த இயலிசை நாடகம் சங்கீத துறையில இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் எல்லாருக்குமே இது ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைய போகுது சிறிதூர பிரயாணம் போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு உண்டாகும் அதன் மூலமாக லாபம் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு மார்க்கெட்டிங் எல்லாம் இருக்கவங்க கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸ்ல இருக்கவங்க எல்லாம் போய் மீட் பண்ணி நீங்க வந்து பிசினஸ் பண்ணுறீங்க இல்லையா அந்த மாதிரி தொழில் நடத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுது ஐந்தாம் இடத்தில் குருவின் பார்வை விழறதுனால உங்களுக்கு பரிபூர்ணமாக குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கறது கிடைக்கும் அதனால தடைப்பட்டு நின்ன நிறைய சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் மீண்டும் எடுத்து நடத்தக்கூடிய அமைப்பு கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் இந்த குரு பயிற்சினால் அமைய போகிறது இந்த அஷ்டம சனியினால மனதுல எத்தனையோ கவலைகள் சங்கடங்கள் உறவுனா என்ன யார் எனக்கு நல்லதை செய்வாங்க யார் என்ன பாதகம் பண்ணுவாங்க அப்படின்லாம் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க இப்போ அந்த கவலையெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் போகட்டும் பரவாயில்ல இனி எனக்காக நான் ஆசைப்பட போறேன் எனக்காக நான் கனவு காண போறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு ஏற்படும் அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திருமணங்கள் நிச்சயமாகும் கடகராசியுடைய குழந்தைகளுக்கு நான் சொல்றேன் ஏழாம் இடத்துல அவருடைய பார்வை உழறதுனால அனுகூலங்கள் நிறைய ஏற்படும் சந்திப்பினால் நிறைய ஆதாயங்கள் புது மனிதர்களை சந்தித்து அதன் பிறகு ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு அதே மாதிரி வாழ்க்கை துணையின் மூலமாக நன்மைகள் பெறக்கூடிய அமைப்பு நமக்கு நேரம் நல்லா இல்லைனாலும் பரவாயில்லைங்க நம்ம கூட இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை நம்ம தூக்கி விடுறது அப்படிங்கறதெல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க போறீங்க அருமையாக ஆறுதலை காலகட்டமாக இந்த குரு பயிற்சியானது அமைய போகிறது தொழிலில் நல்ல ஒரு லாபமும் சேமிப்பை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நிறைய பேரு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக இந்த ஐடியாஸ் எல்லாம் பண்ணுவீங்க நிறைய பேரு கூப்பிட்ட ஆலோசனைகள் எல்லாம் நடத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய முயற்சிகள் இந்த நேரத்துல ஈடுபடுவீங்க இருந்தாலும் அஷ்டம சனி இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகள் எது எடுக்கிறதாக இருந்தாலும் உங்களுடைய தசாபுக்தி காலங்களை ஆய்வு செய்து விட்டு எடுப்பது அப்படிங்கிறதையும் மனதில வைத்துக் கொள்ளுங்க மொத்தத்துல இந்த அஷ்டம சனி காலத்துல ஒரு ஆறுதலை தரக்க தரக்கூடிய குரு பயிற்சியாக இது உங்களுக்கு அமைய போகுது குருவிற்கான வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம் பொதுவா எல்லாரும் என்னென்ன அப்படின்னு கேக்குறதுலதான் ஆர்வமாக இருப்பீங்க ஆனா பரிகாரம் எப்ப அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்னாதிபதி லக்னத்திற்கு குருவானவர் யோகரா அவயோகரா அப்படின்னு பார்த்துட்டு யோகராக இருந்து ஜாதகத்தில் வலுவில்லாமல் இருந்தாலோ அல்லது அவயோகராக இருந்து உங்களுடைய ஜாதகத்துல மிக வலுவாக அமர்ந்திருந்தாலும் மட்டும்தான் பரிகாரங்கள் அப்படிங்கறது நீங்க செய்யணும் மத்தபடி இந்த மாதிரி காலங்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்தாலே போதுமானது அப்ப குருவிற்கான வழிபாடுகள் இந்த குரு பெயர்ச்சில யார் யாரெல்லாம் செய்யணும்னா எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம் குறிப்பாக ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் நிச்சயம் குருவிற்கான ஆலயத்திற்கு சென்று வர வேண்டியது மிக மிக அவசியம் அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த அஞ்சு ராசிக்காரர்களும் ஒரு முறையாவது இந்த குரு பயிற்சி காலத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள்ல ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று குரு வழிபாடு அப்படிங்கறது செய்யலாம் என்னென்ன ஆலயம் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும் ஆலங்குடி திட்டை போகலாம் சென்னையில இருக்கூடியவர்கள் பாடியில் அமைந்திருக்க கூடிய குருவின் ஆலயத்திற்கு செல்லலாம் பெற்ற ஆலயமான குருவாயூர் மற்றும் திருச்செந்தூர் இந்த ஐந்து ஆலயங்கள்ல சென்று இந்த ஐந்து ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வேணாலும் வழிபாடுகள் நடத்தலாம் நீதி இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம் சரி நான் இங்க இல்லத்திலேந்து இருந்தே பண்றேங்க எனக்கு கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வசதி அமையல வீட்டுல இருந்தே ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக மிக விசேஷ பலனை தரும் அதுவும் இந்த நான் சொன்ன இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் பண்ணலாம் திருச்செந்தூர் முருகன் படம் எல்லாம் வீட்டுல இருக்குன்னா அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கறதும் நீங்க செய்யலாம் இந்த குரு அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க ஆலயத்துக்கு போய் தக்ஷணாமூர்த்தியை போய் வழிபட ஆரம்பிச்சிருவீங்க தக்ஷணாமூர்த்தி அப்படிங்கறது சிவனின் அம்சம் இப்ப குருவை வழிபடணும் அப்படின்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குருவை வழிபடுறது மிக மிக விசேஷம் அதை தவிர்த்து திருச்செந்தூர் முருகனையும் குருவாயூர் வழிபட்டீங்க அப்படின்னாலும் இந்த குருவிற்கான அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அதனால உங்க வீட்டுக்கு அருக ஏதாவது குருவாயூரப்பன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க சென்று கூட நீங்க வந்து வழிபடலாம் இந்த ஐந்து ஆலயங்கள் போக முடியல இந்த ஆலயத்திற்கும் வழிபடலாம் இல்லத்திலேயே அந்த படங்கள் வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது மிக மிக விசேஷம் விஷயமும் பண்ண முடியல நான் வெளிநாட்டுல தங்கி இருக்கேன் இல்ல நான் பிற மதத்தை சார்ந்து இருக்கேன் ஆனாலும் எனக்கு ஏதாவது குரு குரு வந்து நல்ல முறையில வழிபடணும் இல்ல ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்க கூடியவர்கள் உங்களுடைய செயல்களின் மூலமாக குருவை பிரீத்தி செய்யலாம் குரு அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா குழந்தைகள் குருவை குறிக்கக்கூடியவர்கள் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஒளியை தரக்கூடியவர்கள் குரு கல்வி கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு கவியை தற்று கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு தாய் தந்தையர் ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளையும் பணிவிடைகளையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே குருவின் கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அதனால நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது வகையில உங்களால செய்து கொள்ள முடியும் அப்படின்னா நீங்க வந்து செய்யலாம் ஆதரவற்ற ஐந்து வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவிகள் செய்யறது இதெல்லாமுமே குருவின் கடாட்சத்தை உங்களுக்கு அதிகம் கொடுக்கும் அப்படி இல்லையா இலவசமாக உங்களுக்கு தெரிந்த வித்தை அதாவது ஞானத்தை பிறருக்கு இதுவுமே குருவின் கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆலயம் சென்று வழிபட முடியல இந்த வகையில தான் குருவிற்கான வழிபாடுகளை நீங்க செய்து கொள்ளலாம் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீங்க அன்னதானமாக வழங்கினாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கும் அதனால குருவிற்கான பரிகாரமாக இதை எடுத்துக்கொள்ளாம குருவிற்கான வழிபாடாக எடுத்து அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம் குறிப்பாக நான் சொன்ன ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த குரு பயிற்சி காலத்துல இதெல்லாம் செய்து குருவின் அனுகிரகத்தை பெற்று நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன் மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் ராம் உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து கிங் டுவெண்டி செய்தி பொழுதுபோக்கு உடல் நலம் தன்னம்பிக்கை வேலைவாய்ப்பு சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது டவுன்லோட் கிங் டுவெண்டி செவன்